Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஊடகவியலாளர் திரு ஆர் கே அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பிரதமர் modi யினுடைய பிரச்சாரத்துல ஒரிசாவில் அவர் பேசி இருக்கக்கூடியது ரொம்ப பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. அதாவது பூரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டுல இருக்கு, அது எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சோர்சஸ் சொன்ன தகவலாக அவர் ஒரு விஷயத்த பேசியிருக்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறார் சார்?
அவருடைய டெஸ்பரேஷன் தானுங்க, வேற என்ன சொல்ல முடியும் இதுல. அதாவது எல்லா ஒவ்வொரு இடத்துலயும் போயிட்டு ஏதோ வாய்க்கு வந்தபடி பேசி கொண்டிருக்கிறார். ஆஹ் என்னை பொறுத்தவரை வந்து இதெல்லாம் என்ன காமிக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இல்லாத விஷயமா இருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து நிச்சயமாக அவர்கள் வந்து அந்த இந்து முஸ்லீம் கார்டை வந்து எடுத்தாங்க. பட் அந்த அதெல்லாம் வந்து ஒரு லிமிட்டுக்குள்ளாலதான் இருந்தது என்று கூறலாம். ரெண்டு மூணு இடத்துல வந்து அப்கோர்ஸ் புல்வாமா வாரியர்ஸ் அவங்களையெல்லாம் கொண்டு வந்து பண்ணாங்க. அப்போ அது ஒரு நேரட்டிவா இருந்தது. இந்த பக்கம் வந்து இந்து முஸ்லீம் என்ற இன்னொரு நேரட்டிவ் வந்து வந்தது. அதெல்லாம் லிமிட்டெட் இடத்துல தான் பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனா இந்த முறைன்னு பாத்தீங்கன்னா இந்த முறை ஒரு ஃபைட் ரொம்ப டஃபா இருக்கிறது நமக்கு அனைவருக்கும் தெரிகிறது. எந்த அளவுக்கு ஃபைட் டஃபா இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரதமரே வந்து ஒரு லெவல் இல்லாமல் ஏதோ ஆஹ் ஒரு சாதாரண மனிதன் பேசுறதை விட தண்ணி அடிச்சா பேசுறதை விட மோசமான ஒரு ரீதியில் வந்து ஒரு பிரதமர் வந்து பேசி கொண்டிருக்கிறார்.
ம்.
அதான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது எப்படி ஒரு அதாவது இப்ப நான் வந்து மலையாளிங்க, நான் வந்து மலையாளம் தான்.
ம்.
இங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன். அப்ப தமிழ்நாட்டுல இருந்து நான் வந்து எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு கேரளாவுக்கு ஓடிடுவேன்னு சொல்ற மாதிரி தான் பாண்டியன் வந்து ஒடிசால வந்து ஏறத்தாழ அங்க செட்டில் தான். அந்த பாஷை பேசுற மனிதர், அடுத்த வாரிசாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு மனிதர், அதாவது அந்த கட்சிக்கு வாரிசு என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ம்.
அப்படி தேர்வு செய்யப்பட்ட ஒரு மனிதர். அந்த மனிதரை போய் நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்துட்டு ஓடிடுவான்னு சொல்றதெல்லாம் அதீதமான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதீதமும் கூட கிடையாது, ஒரு கொச்சையான விஷயம்.
ம்.
பெட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் அந்த பெட்டினஸ் வந்து வெளியே வரதான் பார்க்க வேண்டியதா இருக்கிறது. பெட்டியை விட இது வந்து இந்த பெட்டினஸை வச்சு இது வந்து ஓட்டுக்கு நமக்கு உதவும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். என்ன அவருக்கு புரிய மாட்டேங்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிசா மக்கள் பலரும் வந்து இங்கதான் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒடிசால வந்து பல ஊர்கள்ல இருந்து மந்த மந்தையாக மனிதர்கள் வந்து விற்கப்படுவார்கள்.
எஸ்.
அந்த விற்கப்படுறதுன்னா இப்போ ஒரு குடும்பத்தை விற்பாங்க, இல்லை என்றால் இண்டிவிஜுவல்ஸ் வேணா இண்டிவிஜுவல்ஸா கூட வாங்கிடலாம். அப்படி ஒரு ஸ்டேஷனே இருக்கு அங்க ஒடிசால ஒரு ஸ்டேஷனே இருக்கு. அந்த ஸ்டேஷன்ல இருந்து நீங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அடுத்ததாக ஆளுகளை வாங்கி ஒவ்வொரு ஊருக்கு வந்து அனுப்புவாங்க. அப்படி எத்தனையோ நபர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து வேலை செஞ்சு இங்க வந்து பாண்டட் லேபர் அளவுக்கு வேலை செஞ்சு அதன் பிறகு வந்து அதுல வந்து மீட்கப்பட்டு ஆஹ் பல பலரும் வந்து அதுல வந்து நன்றாக இருக்கிறார்கள் என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ நீங்க வந்து என்னதான் சொன்னாலும் தமிழ்நாட்டுக்கு எதிரான ஒரு பிரச்சாரமாக ஆஹ் இதை வந்து எடுத்துக்கொண்டால் தமிழ் அது எடுபடாது.
ம்.
சவுத்துக்கு எதிராக வந்து நீங்க வடநாட்டுல பிரச்சாரம் பண்ண முடியாது.
ம்.
ஏனென்றால் வடநாட்டுல இருக்கிறவங்க பூரா இங்கதான் இருக்கிறான். இங்க வந்து வேலை பண்றவங்க வந்து நிச்சயமாக சவுத் எதிர எதிர்த்த ஒன்றும் பேச மாட்டானுங்க. அங்க வட இந்தியக்காரர்கள் இங்க வந்து அவர்கள் வந்து வேலை செய்யும் போது நிச்சயமாக சவுத்தை பத்தி பேசவே மாட்டாங்க. எதிராக ஒரு கருத்து நீங்க தெரிவிச்சீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அதுக்கு எதிர்வினை வந்து அவனே ஆட்டுருவான். அது பிரதமருக்கு எப்ப புரியும் எனக்கு தெரியல.
ம்.
பிரதமர் ஆக அந்த பதவியிலிருந்து இறங்கின பிறகுதான் எனக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஓகே, டெஸ்பரேட்னு சொன்னீங்க sir. Desperate for getting votes அப்படின்றதும் desperate to divide the nation அப்படின்றதும் இப்போ வந்து கொள்ளைடாயி ஒரே லைன்ல அவர் பேசுறாரு. vk pandian அப்படின்ற அந்த தனிநபர் மேல அவர் என்ன விமர்சனம்னாலும் சொல்லலாம். ஆனா அவர் பேரை சொல்ல தைரியம் இல்லையா அல்லது என்னன்னு தெரியல. ஆனா தமிழ்நாடுன்ற பேரை வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடா அவர் வந்து பயன்படுத்திட்டு போறாரு. இது எப்படி பாக்குறது?
ஆஹ் அது டெஸ்பரேஷன் என்பது எப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பிஜேபியினுடைய சித்தாந்தமே வந்து டிவைட் அண்ட் கான்கருங்கிறது தான் சித்தாந்தமே இருக்கிறது. அதாவது ஆஹ் இந்துக்களை வந்து யுனைட் பண்றதுக்காக முஸ்லீம்கள் தேவைப்படுகிறார்கள். அப்போ முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் கிடையாது இவர்கள். பிஜேபி வந்து முஸ்லீமுக்கு எதிரானவர்கள் கிடையாது. அது அது எப்படி நம்மளுக்கு மிக தெளிவாக தெரியும், யாரையெல்லாம் கட்டுப்பிடிக்கிறான்னு பாருங்களேன். முகமது பின் சல்மான் ஆஹ் யாரு, சவுதி அரேபியனுடைய கிரவுன் பிரின்ஸு, தானி நம்மளுடைய கத்தர்னுடைய இது ராஜா, அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய ஷேக் சாயிது, அல் மக்தூம், இவர்கள் அதாவது துபாயினுடைய ரூலர்ஸ், அபுதாபியினுடைய ரூலர்ஸ், இவர்களெல்லாம் கட்டி பிடிச்சி பெரிய பிசினஸே நடந்து கொண்டிருக்கிறது.
ம். ம். ம்.
ஐசிசி, அதாவது அமித்ஷானுடைய புள்ள வந்து எங்க அதிகமான டைம் இருக்க வேண்டும்னு பாத்தீங்கன்னா ஐசிசியினுடைய ஹெட் குவார்டர்ஸ் அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா துபாயில் இருக்கிறது. பெரிய பெரிய குடுக்கல் வாங்கல் வந்து இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிராக இன்னும் இவர்கள் யாருமே கிடையாது. அது என்னன்னா அது ஒரு அரசியல் அவர்களுக்கு.
ம்.
அதாவது ஒரு நாலு இஸ்லாமியர்கள் இங்க போட்டா தான் அவர்களுக்கு வந்து அந்த ஓட்டு வரும் என்ற நிலை இருக்குது. அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட பாப்புலேஷன் ஆஃப் இஸ்லாமியர்கள் இருந்தால் தாராளமாக ஒரு கம்யூனல் டிவைடு வந்து இங்க பண்ணிடலாம். அந்த கம்யூனல் டிவைடு தான் இப்போ வந்து குஜராத் மாடலா இருக்கிறது.
ம்.
இன்றைக்கு இன்றைய குஜராத் மாடல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாமியர்களை துன்புறுத்தி கொண்டு அதை அந்த துன்பங்களை வைத்துக் கொண்டு நாம் வந்து அரசியல் செய்ய வேண்டும். எப்படி வந்து உங்களுடைய தாலி இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் கொடுத்துருவாங்க, மன்மோகன் சிங் வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் உரிமை நாட்டினுடைய சொத்துல என்ன சொன்னாரு, இதெல்லாம் வந்து தேவையற்றது கிடையாது.
ம். ம்.
அவர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அது ஒரு எக்ஸ்ட்ரீம் ஹிந்து கிரௌடுக்கு வந்து அப்பீல் பண்றாங்க. அதே மாதிரி அச்சுறுத்தல் கொண்டு வர்றாங்க. இக்னரண்ட் மக்களினுடைய மனதில் வந்து அச்சுறுத்தல் இருக்க வேண்டும். அந்த அச்சுறுத்தல் பீதியில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து வாக்கு வரும் என்ற அடிப்படையில் வர்றாங்க. இது ஒரு பக்கம்.
ம்.
அடுத்ததாக ஆல்டர்னேட் டேஸ்ல வந்து அவர்கள் வந்து நான் இஸ்லாமியர்கள் பத்தி அப்படியெல்லாம் சொல்லவே கிடையாது, ஹிந்து முஸ்லீம்ல பேசுறவங்க வந்து அவன் வந்து பிரதமராகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னை பற்றியே பேசிக்கிறாரு. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் மாடரேட் ஹிந்துக்கு அப்பீல் அப்பீல் பண்றது.
ம்.
அதாவது நான் வந்து இந்த நாட்டை வந்து குலைக்க மாட்டேன், எனக்கு இஸ்லாமியர்கள் இதெல்லாம் எலெக்ஷன் பா, நீ வந்து அதெல்லாம் கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடரேட் ஹிந்துக்கு சொல்லுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது.
ஓ.
அப்போ மாடரேட் ஹிந்து வந்து இதை இந்த இந்த இஸ்லாமியர்களை இந்த அச்சுறுத்தல் இந்த நடவடிக்கை இருக்கு இல்லையா? வாரத்துல ரெண்டு ரெண்டு நாள் அது, ரெண்டு நாள் இதுன்னு போகுது இல்லையா? அப்ப அந்த வாரத்து ரெண்டு நாள்ல வருகின்ற அந்த கடும் பிரச்சாரம் இருக்கு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சாரம் இருக்கு இல்லையா? அதை கண்டு வந்து மாடரேட் வந்து பயப்படக்கூடாது. குஸ்பேட்டியான சொன்னாலும் சரி, அதிக மக்கள் பெற்றுக்கொள்ளாலும் சரி, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் சொல்றதெல்லாம் வந்து அது எதற்குன்னு பாத்தீங்கன்னா, அது இஸ்லாமியர்கள் குறித்த விஷயம்னா அனைவருக்கும் தெரியும், அது மக்களுக்கும் தெரியும்.
ம்.
மக்களும் அங்கிருந்து கூச்சல் விடுறாங்க இல்லையா, இஸ்லாமியர் என்று கூச்சல் விடுறாங்க இல்லையா? அதற்காக தானே ஒரு கும்பலை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து அங்க வச்சு கொண்டு அவர்களை வைத்து கோஷம் போட வைக்கிறீங்க. அப்போ இது எல்லாமே அரசியலாகத்தான் இருக்கிறதே தவிர அவர்களுடைய அரசியல் எப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்து ஏறத்தாழ ஒரு முப்பது சதவீதம் இருக்கிறார்களோ, எங்கெல்லாம் அவருடைய சிம்பல் வந்து ரொம்ப தெளிவாக தெரிகிறதோ அந்த இடங்களில் வந்து அந்த அச்சுறுத்தல் ரொம்ப எளிதாக நடக்கும்.
ம்.
இந்துக்கள் வந்து ஹிந்து கத்தரைமேக இருக்கு இல்லையா, அதனுடைய ஒரு வேரியேஷனாகத்தான் இருக்கிறது. ஹிந்து கத்தரைமேகன்னா இந்து வந்து டேஞ்சர்ல இருக்கிறப்பா, நீ உங்களை வந்து அடிச்சு தூக்கிடுவானுங்க, உங்களுடைய பாப்புலேஷன் வந்து அதுக்கு ஏதுவாகத்தான் நம்மளுடைய இந்த கவர்னர் இருக்கார் இல்லையா, அவருடைய பொண்ணு ஷமிகா ரவி, ஷமிகா ரவி வந்து அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து ஒரு பேப்பரா வெளியே கொண்டு வந்து அதுல பெரிய டிஸ்கஷன் நடக்குது.
ஓகே.
அதாவது இஸ்லாமியர்களுடைய அந்த ஃபெர்டிலிட்டி ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கிறது, இவர்கள் வந்து கொஞ்ச காலத்திலேயே வந்து இந்தியா பூரா பூரா வந்து இஸ்லாமியர்கள் வந்துருவார்கள் என்று இந்த தேர்தல் நடுவுல இது கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன?
ம். ம்.
அப்ப வந்து பிள்ளைக்கு வந்து புத்தி சொல்ல வேண்டாமா?
ம்.
அதுவும் பண்ண மாட்டாங்க. இது எல்லாமே வந்து தேர்தல், ஓட்டு ஓட்டு ஓட்டு, இது மட்டும்தான் இலக்கு. அதாவது எப்படியாச்சும் ஒரு தேர்தலை ஜெயிக்க வேண்டும், அதுதான் இந்த எலெக்ஷனுடைய ஒரு பெரிய நேரட்டிவா இருக்கு.
ம்.
எப்படியாச்சும் நாங்க ஜெயிக்க வேண்டும். இது வந்து எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு டஃப் கொடுக்கறது வந்து நாங்க நினைக்கவே இல்லை.
ம்.
அதனால டென்ஷன் ஆகுது. டென்ஷன்ல வந்து வாய் வாய்க்கு வந்தபடி உளறார்கள்.
ஓகே. இன்னொன்னு, இப்ப ரிசர்வேஷன் அப்படின்றது யாரெல்லாம் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அவங்களுக்கெல்லாம் அதிகாரத்தில் ஒரு பகிர்மானத்தை கொடுப்பது அப்படின்றதுதான் பேசிக். இஸ்லாமியர்கள் பிற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அப்படின்றது இந்தியாவில் இதற்கு முன்பு இருந்த பல அரசாங்கங்கள், ஏன் இதே modi குஜராத்தில் செய்த ஒரு விஷயம்தான். ஆனா ஓபிசிக்களிடம் பறித்து முஸ்லிமுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு அவர் பேசுறது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் அப்படின்றது இந்த எலெக்ஷனுடைய எலெக்ஷனோட முடிய போறதா அல்லது வந்து இது அதை தாண்டின ஒரு டிவைடை கிரியேட் பண்ற மாதிரி இல்லையா சார்?
ஆமா, இல்ல இல்ல இந்த எலெக்ஷன் வந்து எப்படியாவது ஜெயிச்சிடணும். அதை தாண்டி வந்து ஒரு இலக்கும் கிடையாது, ஒண்ணுமே ஒண்ணு ஒரு தாட்டே கிடையாது.
ம்.
அதான் பிரச்சனையா இருக்கிறது. அதாவது ஒரு பிரதமர் வந்து இந்த அளவுக்கு கொச்சையாக, இந்த அளவுக்கு குழப்பம் விளைவிக்கும் விதமாக, குந்தகம் விளைவிக்கும் விளைவிக்கும் விதமாக, சொசைட்டியை வந்து பிளவுபடுத்தும் ரீதியில் வந்து எல்லா இடத்துலையும் பேசுறது, ஒரு இடம் ரெண்டு இடம் கிடையாது, எல்லா இடத்துலையும் பேசுறது வந்து அது வந்து மக்களினுடைய ஆழ் மனதில் என்ன தாக்கத்தை உருவாக்கும் என்று அவர் வந்து ஒரு no no care for that at all.
ஓகே.
அந்த மாதிரி ஒரு பிரதமரை வந்து இந்தியா வந்து கிடைச்சிருக்கிறது.
ம்.
இந்தியாவினுடைய பாக்கியம் என்று எடுத்துக்கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். நான் இதையும் பார்க்க வேண்டும், அனைத்தும் வந்து இந்தியர்கள் பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் ஒரு ஒரு ஸ்ட்ராங் அண்ட் ராபஸ்ட் இந்தியா வரும். இப்ப பார்த்து கொண்டிருக்கோம் இல்லையா, அதாவது ஹையர் பொசிஷன்ல இருக்கிற அனைவரும் வந்து ரெண்டே ரெண்டு நபர்களுக்கு பணிந்து போய் கொண்டிருக்கின்ற ரெண்டே ரெண்டு நபர்களுடைய காலில் விழுந்து கிடக்கின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். தேர்தல் ஆணையத்திலிருந்து எடுத்துக்கொண்டு எந்த இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெமோக்ரஸி பாருங்களேன், எல்லா இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் டெமோ இன்னைக்கு ஒரு ஹேமந்த் சோரனுக்கு ஏன் இன்னும் பெயில் வரல, இன்னைக்கும் ஆர்குமெண்ட் போய் கொண்டு தானே இருக்கிறது. அப்போ எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு செந்தில் பாலாஜி ஏங்க இன்னும் ஒன்றரை ஒரு வருஷம் ஆகுது, ஒன் ஒரு வருஷமாக நீங்க என்னத்தை புடுங்கி கொண்டிருக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இடி வந்து இன்னும் ஒரு சார்ஜ் ஷீட் தாக்கல் செய்ய முடியாமல் இருக்கின்ற ஒரு கேஸ் எங்க சரி, அவர் வந்து டெஃபினட்டாக ஏதோ ஒரு ஒரு டிரான்சாக்ஷன் நடக்கிறது.
ம். ம்.
அந்த டிரான்சாக்ஷன்ல எங்க வருது, பிஎம்எல்ஏ எங்க வருதுன்னு கேக்குறேன், எங்க எங்க மணி லாண்டரிங் எங்க வருதுன்னு கேக்குறேன்.
ம்.
அதை வந்து ப்ரூவ் பண்ண முடியலன்னா இவன் அந்த அரெஸ்ட் பண்ண இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர்ல அவனை ஒரு வருஷம் ஜெயில போட்டணுங்கிறேன். இந்த நபர்களுக்கு அப்பதான் அறிவு வரும் என்று நான் கருதுகிறேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து இந்த அரசாங்கம் ஓய்ந்து இன்னொரு அரசாங்கம் வறுமையானால் இவர்கள்லாம் அப்போ ரிட்டையர் ஆயிருப்பானுங்க. இந்த இடியினுடைய தலைவர், அதே மாதிரி இப்ப ரானுடைய தலைவர்லாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க.
ம்.
பல நபர்கள் வந்து ரிட்டையர் ஆயிருக்காங்க. இவனுங்களை எல்லாம் பிடிச்சி வந்து ஃபர்ஸ்ட் உள்ள போடணும்.
ம்.
உள்ள போட்டு த ஹார்ஷஸ்ட் ஆஃப் கண்டிஷன்ல வந்து இவனுக்கு இருக்கணும். அப்பதான் இவனுக்கு வந்து இவனுக்கு they should be made examples of, அப்பதான் இவங்களுக்கு வந்து அறிவு வரும் என்று நான் கருதுகிறேன்.
ம். ம்.
அந்த அளவுக்கு வந்து இந்தியாவினுடைய ஃபேப்ரிக்கை குலைக்கிறதுக்கு ஒவ்வொரு அதிகாரியும் வந்து இன்னைக்கு வந்து ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார். அதுதான் பிரச்சனையா இருக்கிறது.
ம்.
இனி அடுத்ததாக இந்த தேர்தல் ஜெயித்து விட்டால் பாஜக ஒருவேளை வந்து ஆண்டவன் நம்ம கூட இல்லைன்னா நிச்சயமா ஜெயிச்சு விட்டுருவாங்க. ஜெயிச்சு விட்டாங்கன்னா அப்புறம் வந்து தேர்தலே இருக்காது என்ற ஒரு நிலைக்கு தான் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். One nation one election first ஆரம்பிப்பாங்க, அப்புறம் ஒன் நேஷன் வை எலெக்ஷன் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா modi வந்து என்ன ஜெகநாத புரியினுடைய அந்த ஆண்டவனுடைய வடிவமாக இன்னைக்கு வந்து ஒருத்தர் பேசிக் கொண்டிருக்கிறான். ஒரு ஒரு எம்பி கேண்டிடேட் பேசிக்கொண்டான்.
ம்.
அவரை அதாவது ஜெகநாத்தில் இருக்கின்ற ஜெகநாதனே வந்து modi யை தான் வந்து கும்பிடுறான் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கான். அதாவது ஆண்டவன் வந்து modi யை கும்பிடுறான். நம்ம யோசிச்சு பாருங்க, இது ஒரு கேண்டிடேட் பேசுறான், ஒரு எம்பி கேண்டிடேட் பேசுறான்.
ஓ!
அப்ப அந்த அளவுக்கு ஸ்லிப் ஆஃப் டங்னு சொல்றாங்க. ஸ்லிப் ஆஃப் டங் எல்லாம் கிடையாது, இது வேணும்னே பேசுனதுதான்.
ம்.
அதாவது அவன் வந்து இப்போ எந்த அளவுக்கு இப்ப ஜெயலலிதா காலத்துல நாம் பார்த்திருக்கோம், அதாவது அசம்பிளியில வந்து எந்த அளவுக்கு ஜெயலலிதாவை புகழ்ந்தாலும் ஜெயலலிதா பிடிக்கிறது. அப்போ ஒவ்வொருத்தனும் வந்து போட்டி போட்டு போட்டி போட்டு புகழ்வான்.
ம்.
இப்ப modi க்கு அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
modi யை வந்து புகழறதுக்கு என்ன ஒரு இது இருக்குன்னு பாத்தீங்கன்னா அவதாரம் எல்லாம் சொன்னாங்க.
ஓகே.
அவதாரணம்னு அவரே நம்புறாரு போல தெரியுது. இப்போ அதை தாண்டி நீங்க என்ன செய்ய முடியும்? அதாவது சக்கிங் அப்னு சொல்லுவாரு ஆங்கிலத்துல, வேற வார்த்தை கிடையாது.
ம்.
அது அதுக்கு ஒரு ஆஹ் நம்மளுடைய அண்ணாமலை தான் ஒரு வார்த்தை கொடுத்திருக்காரு, பல்லுப்படாம செய்யறதுன்ட்டு.
ஆ.
அதான் அந்த வார்த்தை தான். அது வந்து யாரு சூப்பராக செய்கிறார்கள் என்ற அந்த அளவுக்கு வந்து இப்ப ஆண்டவனோட ஆண்டவன் வந்து இவரை வழிபடுகிறார் என்று ஆரம்பித்து விட்டால் அதுக்கு மேல எவன்டா ஒண்ணு போட முடியும்? அப்ப அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பாஜக வந்து ஒரு மனிதருடைய ஒரு டெய்டி வர்ஷிப்ல ஆண்டவனுடைய modi யை வந்து ஆண்டவனாக வைத்துக் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இது இன்றைய பாஜகவுடைய நிலை தான். இது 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 இதனுடைய பேத்தட்டிக் சுச்சுவேஷன் பாத்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து modi வந்து இந்த சீன்ல இல்லைன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து எனக்கு வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லி போன போயிடறான்னு வச்சுக்கோங்க, அதோட party will collapse like house of கார்ட்ஸ்ங்கிறது தான் உண்மை நிலையா இருக்கிறது. நீங்க வந்து ஒரு லட்சம் ஆபீஸ் வச்சிருக்கலாம், நீங்க வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் கோடி வந்து நீங்க வந்து சேலரிஸே கொடுக்கலாம். ஆனால் அந்த சுச்சுவேஷன் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அப்படியே ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் மாதிரி கொலாப்ஸ் ஆகும். இதுதான் ஆர் எஸ் எஸ் வருத்தம் என்று நான் அறிகிறேன்.
ஓகே, நம்ம எலெக்ஷன் கமிஷன், இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து அதிகாரம் எவ்வளவோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்டேட் லெவல்ல இருக்கக்கூடிய செக்ரட்டரிஸை டிரான்ஸ்பர் பண்ற அளவுக்கு எலெக்ஷன் டயத்துல அவங்களுக்கான அதிகாரம் கையில் இருக்கிறது. ஆனாலும் கூட ஒரு பெரிய மௌனம் இருக்குது. நம்பர் கேட்டோம்னா லேட்டா கொடுக்குறாங்க. ஏன் லேட்டுன்னு கேட்டோம்னா நாங்க கொடுக்குற நேரம் கொடுப்போம், கொடுக்காமலே கூட இருப்போம்னு சொல்றாங்க. இதெல்லாம் எப்படி சார்? இது வந்து நேரடியாக அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அப்படின்ற அந்த டெமோக்ராட்டிக் ரைட்டையும் டியூட்டியையும் இன்டர்ஃபியர் பண்ற மாதிரி வருது. ஆனாலும் அந்த மூணு பேரும் ரொம்ப சொபிஸ்டிகேட்டடா ஆன்சர் பண்றாங்க. மாறாக இதை குறித்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிற கார்கேவுக்கும் பதில் இல்லை, ரைஸ் பண்ற மக்களுக்கும் பதில் இல்லை, ஏடிஆர் மாதிரியான டெமோக்ராட்டிக் ஆர்கனைசேஷன்ஸுக்கும் பதில் இல்லை. அப்ப யாருக்கு தான் சார் ஆன்சரபிள்?
கடைசியில சுப்ரீம் கோர்ட் தான் சொல்லணும். அப்படி சொல்லுவாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்
என்றால் சுப்ரீம் கோர்ட்ல பல கேசுகளும் வந்து எல்லாமே ஒரு குறிப்பிட்ட பெஞ்சுக்கு போகுது. அந்த பெஞ்சு என்ன நினைக்கிறதோ அதுதான். அது பல தருணங்களில் வந்து ஆஹ் அந்த பெஞ்சில் இருக்கின்ற விஷயங்கள் வந்து நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ம்
அதை பத்தி பெரிய பெரிதாக கமெண்ட் பண்ண வேண்டிய இது கிடையாது. ஆனால் இந்த தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து இருக்கின்ற அந்த கான்பிடன்ஸ் வந்து மக்களிடையே இப்ப கிடையாது, கம்ப்ளீட்டா கிடையாது. ஒரு காலத்துல வந்து ஒரு அறுபது சதவீத மக்கள், எழுபது சதவீத மக்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை நம்பிக்கொண்டிருந்தது.
ம்
ஆனா இப்போ வந்து ஒரு இருபது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் கூட கிடையாது. அதாவது பாஜகவினர் வந்து நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், பாக்கி எவனுமே வந்து தேர்தல் ஆணையத்தை நம்புவது கிடையாது. அதுக்கு ஏதுவாகத்தான் ஒவ்வொரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு விஷயம், அது தமிழ்நாட்டுல எப்படி நாற்பத்தஞ்சு லட்சம் வாக்கு வந்து திடீர்னு அதிகரிக்கும், அது எந்த கணக்கு? இது மட்டும் ஒரு ஒரு கோடி வாக்கள் அவங்க அவங்களுடைய நம்பர்ஸ் வச்சு பார்க்கும்போது ஏறத்தாழ ஒரு கோடி வாக்குகள் வந்து அதிகரித்திருக்குது.
ம்
ஃபார்ம் செவன்டீன் சி வந்து ஃபில் பண்ணி ஒவ்வொரு பூத்லையும் வந்து இது பண்ண வேண்டும்.
ம்
அதாவது யார் எத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டார்கள் என்று அங்க வந்து ஒரு குறிப்பு இருக்கும். அதையெல்லாம் வந்து நீங்க கலெக்ட் பண்ணி போடுறதுக்கு எவ்வளவு டைம் ஆகும்? டைமே ஆகாது. அப்படி இருந்தும் கூட ஏன் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறது ஒரு பெரிய மிஸ்ட்ரியா இருக்கிறது.
ம்
ஏனென்றால் இப்படி டப் டப்னு அதிகரிக்கலாம் இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்காக அறுபது சதவீதம் வாக்குப்பதிவு என்று முதலில் சொல்றார்கள். அதன் பிறகு வந்து அறுபத்தாறு, அதாவது அறுபது சொச்சம், அதே மாதிரி அறுபத்தாறு சொச்சம் என்று பதினோரு நாள் கழிச்சு சொல்றார்கள்.
ம்
அப்ப என்னுடைய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பர்சன்டேஜ் பாயிண்ட் இல்லைன்னா ரெண்டு பர்சன்டேஜ் பாயிண்ட் வந்து அதிகரிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அறுபதுல இருந்து அறுபத்தாறு ஆகும்போது பத்து பர்சன்டேஜ் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது ஆஹ் அறுபது அதை விட ஆறு அதிகமாகும் போது பெர்ச பெர்சன்டைல் எடுத்து பார்க்கும்போது அது வந்து டென் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ் ஆகுது, அதிகமாகுது. அது பெர்சன்ட்டுக்கும் பர்சன்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க, அது கொஞ்சம் மக்கள் புரிய வேணும்.
எஸ் சார், புரியுது சார்.
பெர்சன்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஆமா, அறுபதுல இருந்து அறுபத்தாறுன்னு சொல்லும்போது டென் பர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ் வந்து வித்தியாசமாகுது.
ம்
இது வந்து ஒரு தேர்தலையும் நம்ம ஃபர்ஸ்ட் இண்டிபெண்டன்ட் தேர்தலில் இந்திய இண்டிபெண்டன்ட் இந்தியாவுடைய தேர்தலில் இருந்து ஆரம்பிச்சு அப்போ ஒண்ணுமே கிடையாதுங்க.
ம்
நீங்க வந்து போன் போட்டு செய்யணும், ட்ரங்க் கால் போட்டு சொல்ல வேண்டும், ஒவ்வொரு பூத்துல இருந்தும் சொல்ல வேண்டும்.
ம்
அந்த நிலையில் இருக்கும்போது கூட இந்த அளவுக்கு வந்து சில்மிஷம் நடந்தது கிடையாது, இந்த அளவுக்கு வந்து கூதல் நடந்தது கிடையாது. இந்த கூதலுக்கு மேல உட்கார்ந்துட்டு இருக்கவன பேர் வந்து ராஜீவ்குமார்.
இது என்ன? அதே மாதிரி இப்ப லாஸ்ட் இந்த இந்த ஃபேஸ் நடந்தது இல்லையா, நாற்பத்தொன்பது சீட்டுக்கு வந்து தேர்தல் நடத்துறாங்க. வெக்கமா இல்ல? ஏ நாற்பத்தொன்பது சீட்டுங்க. கே தமிழ்நாட்டுல வந்து நாற்பது சீட்டு, தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பது சீட்டுக்கு வந்து தேர்தல் நடத்தி, அது கூட நூத்தி ரெண்டு சீட்டுக்கு வந்து மொத்தமா தேர்தல் நடத்துறாங்க. நாற்பத்தொன்பது சீட்டுக்கு தனியா தேர்தல் நடக்கணும், என்ன அவசியம்?
ம்.
அப்போ என்ன இந்த ஃபேஸே எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, நரேந்திர modi க்கு ஏதுவாக அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறாரோ, பிஜேபியில இருந்து என்ன கடலாஸ் வந்ததோ அதுல வந்து சாப்பா வச்சு கொடுக்கறது தான். இதுல குறிப்பாக வந்து ராய்பரேலி, அமேதி போன்ற தொகுதிகள் வர்றதுனால யூபியில அஞ்சு தொகுதியில தான் இந்த பிப்த் ஃபேஸ்ல தேர்தலுக்கு போயிருது.
ம்.
என்ன ஒரு அவலம்னு பாருங்களேன். என்ன என்ன reason, what is the reason for this?
ம்.
தேர்தல் ஆணையம் விளக்க வேண்டாமா?
ம்.
ஒண்ணுக்குமே விளக்கம் கிடையாது. அதே மாதிரி ஒருத்தர் வந்து அருண் கோயல் என்பவர் வந்து மார்ச் முதல் வாரத்துக்கு வந்து டப்புன்னு வந்து ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு ஓடி போயிடுறாரு. ஒரு விளக்கம் கிடையாது. எதுக்கு போனாரு, என்ன போனாரு, ஒண்ணுமே கிடையாது. அவர் வந்ததும் இந்த மாதிரி தான் வந்தாரு.
ம்.
இண்டஸ்ட்ரீஸ், ஹெவி இண்டஸ்ட்ரி செக்ரட்டரியா இருக்கிறாரு.
ஆமா.
அந்த இண்டஸ்ட்ரியில இருந்து அவர் வந்து அன்னைக்கு ரிட்டையர் ஆகிறாரு. திம்முன்னு அங்கிருந்து ஒரு ஒரு கார்ல தூக்கி போட்டு நேராக கொண்டு எலெக்ஷன் கமிஷன்ல வந்து உட்கார வச்சுட்டு நீ தான்ப்பா எலெக்ஷன் கமிஷன்ட்டாங்க. குஜராத் தேர்தலுக்கு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு கேஸ் வந்து வருகிறது, சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் வருது. கோயல்ன்றவங்க கொண்டு வந்து உட்கார வச்சிடுறாங்க. எதுக்கு போனாருன்னு தெரியல, எதுக்கு வந்தாருன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கிறது. அப்போ இந்த அருண் கோயல் வந்து திடுன்னு திடும்புன்னு விட்டு போனப்பதான் தான் தெரியுது, ஐயையோ ரெண்டு தேர்தல் ஆணையர் இல்லையாப்பா, ஒருத்தன் வந்து பிப்ரவரி பிப்டீன்தே ரிச அவனுடைய டென் இயர் முடிஞ்சிச்சேன்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்ப ரெண்டு பேர் போயிட்டாங்க, இன்னும் ரெண்டு பேர் தேவைப்படுது. அதுக்கு என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஒரு டைரக்ஷன் இருக்கு. என்ன டைரக்ஷன்? அதாவது Supreme Court Chief Justice of India, Prime Minister, அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி, இந்த மூணு பேர் இருக்கிற ஒரு குழு வந்து we can select election commission ஒரு அவங்க வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கு வந்து பாரா பாராளுமன்றத்தை திமுங்கன்னு கூட்டி,
ம்.
அதாவது அது அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, as long as parliament doesn't pass a law, this is, அதாவது இந்த தீர்ப்பு எதுவரை செல்லுன்னு பாத்தீங்கன்னா, பார்லிமெண்ட் வந்து ஒரு சட்டம் இயற்றாத வரையில், அரசாங்கம் ஒரு சட்டம் இயற்றாத வரையில் வந்து இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பயந்துட்டாங்க. என்ன பயந்துட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, வேற ஒன்றும் கிடையாது, நமக்கு சாதகமான ஆளை போட வேண்டும். இது இதுதான் இந்த இதுதான் பிகினிங். அதாவது எப்படி நமக்கு தெரிகிறது, பாஜக வந்து தன்னுடைய நபர்களை வைத்துக்கொண்டு ஒரு, அதாவது அவர்கள் என்ன சொன்னாலும் கேட்கின்ற நபர்களை வைத்துக்கொண்டு ஒரு தேர்தலை நடக்கிறதுக்கான அந்த ஆயத்த பணிகள் ஆரம்பம் இங்கதான் ஆகுது.
ம்.
டப்புன்னு ஒரு லா கொண்டு வர்றாங்க. அந்த லா என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை தூக்கி போட்டு அவருடைய ஒரு யூனியன் மினிஸ்டர் சொல்லி போடுறாங்க.
ம்.
அந்த யூனியன் மினிஸ்டர் யாரு? அமித்ஷா.
ம்.
அப்ப அமித்ஷா, modi, அதிர் ரஞ்சன் சௌத்ரி, இந்த மூணு பேரு தான் குழுவா போடுறாங்க.
ம்.
அப்புறம் இந்த ரெண்டு பேரும் இப்போ போயிட்டாங்களா? போன உடனே என்ன ஆகுறது, தேர்தல் ஆணையத்திலிருந்து போயிட்டாங்க. மூணு தேர்தல் கமிஷனர் இருக்காங்க. ஒண்ணு வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ராஜீவ் குமார் அவர் வந்து உட்கார்ந்து கொண்டுதான் இருக்கிறார்.
ம்.
அப்ப ரெண்டு ஆளை செலக்ட் பண்றதுக்காக ஒரு குழு வந்து கூடுகிறது. அதுக்கு வந்து ஒரு இருநூறு பேருடைய பேர் வந்து ரெக்கமெண்ட் பண்றாங்க. அந்த இருநூறு பேர் அதை ஒரு லிஸ்ட், அதுல இருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்றது ஆறு பேரா மாத்துறாங்க திடீர்னு. அதிர் ரஞ்சன் சௌத்ரி கடைசியில வந்து அவருக்கு பெட்ரோல் செலவு தான் ஆச்சே தவிர வேற ஒண்ணுமே அவரால் அங்க சொல்ல முடியல. அங்க போனாரு, டீ குடிச்சாருன்னு நினைக்கிறேன், அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டாரு. ரெண்டு பேரை வந்து அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. அவன் மூணு பேரும் வந்து பாஜகவினுடைய செலெக்ஷனாக, பாஜகவினுடைய தேர்தல் ஆணையம் இது வேற, இது வந்து மக்களுடைய தேர்தல் ஆணையமோ இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையமோ கிடையாது, பாஜகவினுடைய தேர்தல் ஆணையம். அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு தேர்தல் ஆணையம் பாஜக என்ன செய்ய சொல்கிறதோ அதை செய்யும்.
ம்.
அப்போ எனக்கு இது இன்னைக்கும் மிஸ்ட்ரி தானுங்க.
ம்.
ஏன் வந்து டோட்டல் நம்பர்ஸ் எத்தனை நபர்கள் வந்து இந்தியாவில் வாக்களித்தார்கள் என்று அந்த டீட்டெயில்ஸ் கொடுக்காதது வந்து இது ஏதோ ஒரு பெரிய சதியினுடைய வெளிப்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
நிச்சயமாக இந்த தேர்தல் ஆணையர் வந்து இதற்கு பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அந்த ஆளை வச்சு நாம் எல்லாரும் வச்சு நிக்க வச்சு பார்த்த கேள்வி கேட்டுத்தான் ஆக வேண்டும்.
ம்.
அந்த ஆள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அது நடக்குங்க.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி.